ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் போவும் இட்லி மாவும் இருந்துச்சுனாலே ஸ்நாக்ஸ் செஞ்சிடறாங்க வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறாங்க நெய் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு அந்த நெய் எல்லாமே நல்லா உருங்கி வரட்டுங்க பாருங்க நெய் வந்து இப்போ நல்லா உருகிடுச்சு உருகினதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரியை சேர்த்துருக்குறேங்க அது கூடவே பத்து போல் பாதாமாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த முந்திரியும் பாதாமையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கிட்டாலே போதும் இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறாங்க அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க இதுவும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம் இப்போ இது இருக்கட்டும் இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துருக்குறாங்க கால் கப் அளவுக்கு போல் தண்ணி சேர்த்துருக்குறேன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுர்லாங்க இப்போ பாருங்கள் இது கொதி வந்து நல்லா கரைஞ்சி வந்துருக்குது இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க இப்போது இந்த தேங்காய் பூவும் நல்லா வருபட்டு வந்துருச்சுங்க இது கூடவே நம்ம நாட்டு சக்கரை கரைச்சி வச்சுருக்கோலாங்க அது சூடானதுக்கப்புறமா வடிகட்டிட்டு நம்ம இந்த தேங்காய் பூவோடு சேர்த்துக்கலாங்க இப்போது சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருலாங்க இந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாங்க இப்போ பாருங்கள் முன்னாடி இருந்ததை விட தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்குது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் அதை நல்லா வேகட்டுங்க இப்போ பாருங்கள் நம்மளுக்கு ரெடியாகிடுச்சு தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க இந்த பூரணம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன ஊருலேயே நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க இப்போ இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம் இப்போ இருக்கிற எல்லா பூர்ணத்திலையும் நான் உருண்டை பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க இருக்கட்டும் இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்காங்க அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கும் கம்மியாக பச்சை அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நான் இடையில வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க இந்த மாதிரி இருந்துச்சுனாலே கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க இப்போது ஒரு தனியார் கடையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்குறாங்க எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைங்களை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாங்க ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமும் லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம் இப்போ ஒரு பக்கமாக வெந்திருக்கு மறுபக்கம் வேக வச்சுக்கலாங்க இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடியாக இருக்கோங்க இப்போ வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ரெடியாகிடுச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐட்டலையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் டேட்டா பை பாய் ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறாங்க அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் மாற்றிட்டு அது கூடவே கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்குறாங்க தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு எடுத்துருக்குறாங்க இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற சக்கரை கிழங்க நான் சேர்த்துருக்குறாங்க நான் வந்து ரெண்டு சக்கரவள்ளி வலி சேர்த்துருக்குறேங்க இது கூடவே அரைக்கப் அளவுக்கு துருமீன தேங்காய் எடுத்துருக்குறாங்க அதையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சமாக ஆப்பா சோடை சேர்த்து இப்போ இது நல்லா சேர்த்து கலந்ததுக்கப்புறமா வெள்ளத்தை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நல்லா கலந்து கொடுத்துக்கலாம் சப்போஸ் வெள்ளம் தண்ணி பத்தலைன்னு சொன்னால் நம்ம நார்மல் தண்ணி இருக்குங்களா அதுவே நம்ம கொஞ்சமாக தெளிச்சுட்டு கூட நம்ம பண்ணிச்சு எடுத்துக்கலாங்க இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்துருக்காங்க தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ இது கூட நல்லா வாசனைக்காக ஏலக்காக இடிச்சு எடுத்துருக்குறாங்க அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க இப்போ பனியார மாவு வந்து நம்மளுக்கு தயாராக இருக்குது இப்போ பனியார வச்சுட்டு நம்ம சூடு பண்ணிக்கலாங்க சூடு பண்ணதுக்கப்புறமா நான் நெய் எடுத்துருக்குறேங்க இப்போ எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றிக்கலாம் இப்போ நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க எல்லா குழிலையும் நம்ம சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமும் லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க இப்போ பாருங்கள் ஒரு பக்கமாக நல்லா வேந்திருக்கு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க இப்போ பாருங்கள் ரெண்டு பக்கமும் நல்ல வெண்டு வந்திருக்கு இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க